வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் மக்காச்சோளம் விவசாயம் பண்ணுறேன் ப்ரோ. மக்காச்சோளத்தில் வந்து போன தடவைக்கு இந்த தடவை வந்து உற்பத்தி திறன் கூடியிருக்கு. விலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஏன்னா மழை மானாவாரி நிலங்களில் தான் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் மக்காச்சோளம் விளைவிக்கப்படுகிறது, எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள்லையும் திண்டுக்கல், தேனி, விருதுநகர் மாவட்டங்கள்லையும் தான் அதிகப்படியான மானாவாரி மக்காச்சோளம் விளையப்படுது. ஸோ மானாவாரி டைமில் பெருசாக மழை இல்லாததுனால நிறைய இடங்களில் உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறன் பாதிக்கப்பட்டதை நம்மளால் உணர முடியுது. நிறைய இடங்களுக்கு இன்னும் சரியான மழை போய் சேரலைங்கிறது தான் உத்தமமான விஷயமும் கூட. இப்படி ஒரு சவாலுக்கு சூழ்நிலையில் நான் மக்காச்சோளம் நட்டேன்னா என்னால் விலை கிடைக்க முடியுமா? நான் இப்போ போட்டேன் இல்லை மக்காச்சோளத்தோட ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விவசாயிகளுக்கு கேட்டிருந்தீங்க. சரி, இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க மக்காச்சோளத்தோட ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் எந்த மாதிரி இருக்கும், என்ன விலைக்கு விற்கும் அப்படிங்கிற பற்றின ஒரு கம்ப்ளீட் ரிப்போர்ட் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்கணும், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome back to this year, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். மக்காச்சோள பயிர் அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட பிரதான மானாவாரி பயிர்களில் அதிகப்படியான ஏக்கரேஜில் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு பயிர். ஸோ இது வரைக்கும் மக்காச்சோளம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை சேர்ந்த அனிமல் ஃபீட் கம்பெனி, அதாவது கால்நடைகள் மற்றும் கோழி தீவனங்களுக்கு தேவையான உணவுப் பொருளை தயாரிக்கிறதுக்கு தான் பெரும்பான்மையாக உபயோகப்பட்டது. அதுக்கப்புறம் மக்காச்சோள மாவுக்கு, மக்கா தென் தென் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு ப்ளஸ் வந்து மக்காச்சோள குருணைக்கெலாம் நிறைய உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ரைட் now பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த இருபத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அக்டோபருக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா தென் தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து ஒரு எத்தனால் ஃபேக்ட்ரி ஒன்று உருவாக போகுது. ஏன் தூத்துக்குடி மாவட்டத்தை வச்சுருக்காங்க அப்படின்னா, ஸோ பெட்ரோலுக்கு மாற்றாக வேற ஒரு பொ பொருளை வச்சு வந்து இதை உருவாக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் எத்தனாலேருந்து பயோடீசல் உருவாக்குற கான்செப்ட்டுக்கு மெய்ஸை வந்து உபயோகப்படுத்த போகிறாங்க. ஸோ மக்காச்சோளம் இனி வரும் காலங்களில் எரிபொருளாக மாறப்போகுது. ஸோ அதுக்கான தேவை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஃபேக்ட்ரி அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைய இருக்கிறதுனால ஸோ இனி வரும் காலங்களில் மக்காச்சோளத்தோட தேவை அப்படிங்கிறது நிறுவனங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி வந்து அனிமல் ஃபீட் இண்டஸ்ட்ரி வந்து முழுக்க முழுக்க மக்காச்சோளத்தை தான் பிரைமரி உணவாக நம்பியிருக்கு. அதுக்கே நமக்கு வந்து ப்ரைஸ் சம்டைமில் வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ படைப்புழுவோட இன்ஃபெக்ஷன், ஸ்பொடாப்டா ஃபியூஜி பெட்ரா என்று அழைக்கப்படக்கூடிய அமெரிக்கன் படைப்புழுவோட இன்ஃபெக்ஷன் வந்ததுக்கு அப்புறமா மக்காச்சோள விலை அப்படிங்கிறது பதினஞ்சு ரூபாலேருந்து இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் போச்சு. ஸோ லாஸ்ட் இயர் வரைக்கும் அதுதான் ரேட்டாக இருந்தது. இந்த வருஷம் லாஸ்ட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா, செப்டம்பருக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு ரூபாலேருந்து முப்பது ரூபா முப்பத்தெட்டு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நல்ல குவாலிட்டியாக, நல்ல மாய்ச்சர் கண்டென்ட் கம்மியாக, நல்லா ஷைனியாக ஆரஞ்சு சிவப்பு நிற மணிகள் இருந்தது அப்படின்னா நல்ல ரேட் இருந்தது இருந்தது. ஸோ இனி வரும் காலங்களில் எப்படி இருக்கும் ப்ரொடிக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது குப்பையாக இருந்தால் கூட இருபத்தாறு ரூபா இருபத்தேழு ரூபாய்க்கு போகும். மேக்ஸிமம் நல்ல குவாலிட்டி அவுட்புட்டாக இருந்ததுன்னா முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. நாற்பது ரூபா தொட்டாலும் ஆச்சரியப்படுத்துக்கல. ஏன் நாற்பது ரூபா தொட்டாலும் ஆச்சரியப்படுத்துக்கல அப்படின்னா, ஸோ மகாராஷ்டிரா மாதிரி மாநிலங்களில் நார்த் இந்தியாவில் விளையக்கூடிய பொருள் வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து ஜனவரிக்கு வந்து இங்கே உள்ள வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தான் அது தேவை முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்மகிட்ட வந்து போக ஆரம்பிக்கும். இது நம்மளோட பொருளை வந்து உள்ளே எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ என் கெஸ் கரெக்டாக அப்படின்னா மினிமம் இருபத்தெட்டு ரூபா டு மேக்ஸிமம் முப்பத்தெண்டு ரூபா வரைக்கும் நல்ல விலை போகும். முப்பத்தஞ்சு ரூபா சீசன் ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப டிமாண்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
சம் எக்ஸ்ட்ரீம் வேறு வழியே முப்பத்தஞ்சு ரூபாங்கிறது ஸ்டாண்டர்ட் ப்ரைஸு. சம் எக்ஸ்ட்ரீம் வேறு வழியே இல்லை அப்படின்னா நாற்பது ரூபா அந்த தொட்டாலும் ஆச்சரியப்படுத்திக்கலாம். ஏன் அப்படின்னா நிறுவனங்களுக்கு இடையான போட்டிகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நிறைய கம்பெனிஸு அனிமல் ஃபீட் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே தேவையான பொருளை பெருசாக எடுத்து குடோனில் அடுக்கி வச்சுப்பாங்க. ஆயிரக்கணக்கான டன்கள் வந்து அவங்களோட வேர் ஹவுஸஸில் இருக்கும். அதையும் மீறி தேவைக்கு எடுத்து வைக்கும் அப்படின்னு நினச்சாங்க பட்சத்தில் போட்டிகள் அதிகமானால் நாற்பது ரூபா தொடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் முப்பது ரூபா இருபத்தெட்டு ரூபா டு முப்பத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிற இந்த பீரியாடிக்கல் சார்ட்டுக்குள்ள தான் டெஃபினட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ சாலிடாக வந்து ஒரு ஏக்கராவுக்கு ஒரு நாற்பது மூட்டை அப்படிங்கிறது ரொம்ப அசால்ட்டாக பண்ணலாம். மூணு டன் டு நாலு டன் அப்படிங்கிறது நல்லாவே உற்பத்தி செலவாக உற்பத்தி திறனாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு சரியான உரங்கள் கொடுக்குறோம், எந்த அளவுக்கு சரியான மருந்துகள் கொடுக்குறோம், திரவழி உரங்களை எந்த அளவுக்கு அப்ளை பண்ணுறோம், கரெக்டான டைமில் ஃபர்டிலைசர் எந்த அளவுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து ரெண்டே கால் டன்னுலேருந்து மூணே முக்கால் டன் டு நாலு டன் வரைக்கும் மக்காச்சோளத்தில் மகசூல் அப்படிங்கிறத விவசாயிகள் பார்க்குறாங்க. ஸோ ரொம்ப தெளிவான முதல் தர மகசூல் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா விலை அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நல்ல முத்து முத்தாக ஆரஞ்சு சிவப்பு நிற மணிகள், ரொம்ப ஃபங்கஸ் அட்டாக் இல்லாமல் ஆரஞ்சு சிவப்பு நிற மணிகளை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸ் ரேட்டுக்கு நம்ம போயிட முடியும். ஸோ YouTube vivasayi ஃபாலோ பண்ணக்கூடிய விவசாயிகள் நீங்கள் நான் ஃபஸ்ட் குவாலிட்டி ஈல்டு எடுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். விலை அப்படிங்கிறது இந்த தடவை நமக்கு ஃபேவராக தான் இருக்குது. ஸோ ஜோசி சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு விலை அப்படிங்கிறது. ஸோ இனிவரும் காலங்களில் மக்காச்சோளம் உற்பத்தி பண்ணீங்க அப்படின்னா த்ரூ அவுட் the year நீங்கள் பண்ணிங்கன்னா கூட இருபத்தெட்டு ரூபா டு முப்பத்தெட்டு ரூபா அப்படிங்கிறது தான் அதுக்கான ஆப்டிமம் ப்ரைஸாக இருக்குது. ஸோ விவசாயிகள் நீங்கள் ட்ரிப் இருக்குது அப்படின்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப கம்மியான த தண்ணியான சரி, கம்மியான தண்ணியில் நீங்கள் மக்காச்சோள விவசாயத்தை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்பட்றேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது விலையை பற்றி தகவல் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டாலும் சரி, கீழே காம்பாஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை பார்த்து உங்களுக்கு ரிப்ளை பண்ண காத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.